வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ அனைத்தும் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. ரொம்ப பேர் எங்களுக்கு என்ன இமெயில் போட்டிருக்காங்கன்னா, இந்த விடுகதைகள் நல்லா இருக்கு, நாங்க சின்ன வயசுல கேட்டது இந்த விடுகதைகள்லாம் எங்களுக்கு பழைய நினைவு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மறைஞ்சு போற விஷயத்துல பல விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. அப்பெல்லாம் ஏய் ஒரு விடுகதை போடுறேன் சொல்றியா அப்படி சினிமால கூட விடுகதையாவே புதிராகவே பாட்டெல்லாம் கூட உண்டு இல்லையா? இப்ப அதெல்லாமே எல்லாமே மறைஞ்சு போற காலத்துல இந்த புதிரையும் விடுகதையும் நம்ம சொல்ற பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு, கேட்கறவங்களுக்கு அதை விட சந்தோஷமா இருக்கு. நம்ம விடுகதை புதிர்னு சொல்றோம்ல, இதை அழிப்பான் கதை அப்படின்னு சொல்றாரு கழனியூரான் அப்படிங்கிற எம் எஸ் அப்துல் காதர்ங்கிற ஒரு அற்புதமான எழுத்தாளர். அவர் ஒரு நல்ல கவிஞர் கூட. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அந்த நான் எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்து மண் வாசனையோடு வருகின்ற அது ஒரு அழகான எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்றாரு. உண்மை. இப்ப உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு புதிர் சொல்றேன் பாருங்களேன். விடுகதை, அழிப்பான் கதை. இந்த அழிப்பான் கதை ரொம்ப அழகா இருக்கு. இந்த கதையை நீ கேட்டு இந்த தப்பெல்லாம் அழிச்சிட்டு வரும்போது விடை வந்துரும் அப்படிங்கிறாப்ல. உணவை எடுத்திடுவாள், உண்ணாமல் வைத்திடுவாள், உடல் மெலிந்த பெண் அழகி, அவள் யார்? இன்னொரு தரம் சொல்லட்டுமா? உணவை எடுத்திடுவாள், உண்ணாமல் வைத்திடுவாள், உடல் மெலிந்த பெண் அழகி. இத வந்து சஷ்டியோட சேர்த்து கூட சொல்லுவாங்க. சஷ்டிக்கும் முருகனுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கொஞ்சம் நீங்க யோஜனை பண்ணுங்க. ஆனா ரொம்ப நேரம் நான் எடுத்துக்க முடியாது. ஒன்னு ரெண்டு மூணுன்னு நீங்க சொல்றதுக்குள்ள நான் சொல்லித்தான் ஆகணும். உடல் மெலிந்த பெண் அழகினா சமையல் பாத்திரத்திலேயே ரொம்ப அழகு எது தெரியுமா? அகப்பை. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வராதோ என்று சொல்வார்கள். அதாவது சட்டியில இருந்தா தானே பிள்ளை அகப்பையில வரும் அப்படிங்கிறது அந்த அர்த்தம் இல்லை. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை உண்டாகும். சஷ்டி விரதத்துக்கு அப்படி ஒரு மகிமைன்னு சொல்லுவாங்க. உணவை எடுத்திடுவாள், உண்ணாமல் வைத்திடுவாள். நமக்கெல்லாம் பரமாறுவா, ஆனா அவ சாப்பிட மாட்டாளே அப்படிங்கிற பொழுது உடல் மெலிந்த பெண் அழகின்னு சொல்லியிருக்கிறது தான் அதுல ரொம்ப அழகு. ஏன்னு கேட்டா இது வந்து மத்தபடி நாம கடையில போய் ஒரு இந்தப்பா ஒரு கரண்டி கொடுங்கப்பா, ஒரு சாம்பார் கரண்டி பால் கரண்டி எல்லாம் சொல்றாங்களே, அது எல்லாத்தையும் விட சிரட்டைன்னு சொல்ற கொட்டாங்கச்சி இருக்குல்ல, அதை நல்லா கல்லுல போட்டு நல்லா தண்ணியில முக்கி கரா புறான்னு தேய்ச்சிருவாங்க. அப்படியே முழு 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 முழுன்னு ஆயிடும். அதுல மூணு கண்ணு இருக்கும்ல, அதுல கரெக்டா மூங்கில் பிளாச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு மூங்கில ரெண்டா வகுந்தீங்கன்னா பிளாச்சு வரும். அதுல அப்படியே இந்த இந்த மூணு கண்ணுல ரெண்டு கண்ணுக்குள்ள வராப்புல ஒரு அகப்பைய பண்ணிடுவாங்க. உடனேவே அதுல குழம்பு எடுக்கலாம், ரசம் எடுக்கலாம், தயிர் எடுக்கலாம், எது எடுத்தாலும் நல்லா இருக்கும். இப்ப இதையே ஒரு வியாபாரமா பண்றாங்க. இதே கொட்டாங்கச்சிக்கு பாலிஷ் பண்ணின மூங்கிலெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு ஆனை விலை குதிரை விலை விற்கிறாங்க. ஆனா வாங்குறாங்க எல்லாரும், ஏன்னா அது ஃபேஷனும் ஆயிப்போச்சு. இன்னும் ஒரு விடுகதை சொல்லட்டுமா? தாய் திதிப்பு, மகள் புளிப்பு, பேத்தியோ அதை விட இனிப்பு. என்னது புரியலையே அப்படிங்கிறீங்களா? தாய் இனிப்பு, மகள் புளிப்பு, பேத்தியோ நல்ல தித்திப்பு. ஒரு தாய் மகள் பேத்தி அப்படின்னாக்கா எது எந்த ஒரு பொருள் வழி வழியா வரும், அதுவே மாறி மாறி வரும். ஒரு அம்மாவுக்கு ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு ஒரு பொண்ணுங்கிற மாதிரி. இதுக்கு என்ன தெரியுமா விடை? இவ்வளவு அழகா ஒரு விடுகதை எப்படிதான் சொல்லி வச்சாங்கன்னு நான் ஆச்சரியப்படுறேன். தாய் பால், மகள் தயிர், பேத்தி நெய். பால் இனிக்கும், அதோடைய குணம் எப்படின்னு கேட்டா சர்க்கரை போடணுங்கிறது இல்லை, பால் இனிக்கும். தயிர் புளிக்கும் இல்லையா? பேத்தி தித்திப்பு அப்படின்னு கேட்டா நெய், நெய்யோட ருச்சி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பால் வந்து இனிப்போட சரி, தயிர் புளிக்கும். ஆனா நெய்யை நீங்க வாயில விட்டுக்கிட்டீங்கன்னா அது அந்த மணல் மணலா இருக்கிறத கடிக்கிற பொழுது ஒரு தன்னை அறியாம ஒரு இனிப்பு இருக்கும். இந்த பாலினுடைய குணம் அது. வெண்ணையும் நன்றாக இருக்கும், ஆனா வெண்ணெயில இனிப்பு இருக்காது. அதையே காய்ச்சுகின்ற பொழுது ரொம்ப அழகான ஒரு நல்ல ஒரு இனிப்பு வரும். அப்படிங்கிறதுனால இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். எப்போ தினம் காஃபிக்கு பால் எடுக்கும் போதும், அல்லது தயிர் விடும் பொழுதும், அல்லது நெய் எடுக்கும் பொழுதும் இந்த விடுகதை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். தாய் இனிப்பு, மகள் புளிப்பு, பேத்தியோ இனிப்போ இனிப்பு. நல்லா இருக்கு இந்த இந்த இது. சில விடுகதையில பாத்தீங்கன்னா நாலு வரி சொல்லி அதுக்கு விடை ஒன்னா இருக்கும். ஆனா ஒரு ஒரு வரியிலையும் நீங்க ஒரு கதையே இருக்கும், கடைசியில விடை ஒண்ணுதான். அதுதான் பார்க்கணும். இப்போ என்னன்னு கேட்டா, திண்டாடி திண்டாடி வந்தது, தீப்பிடித்து தீயிலே வெந்தது, மனையில் புகுந்தது, பறக்கோலம் இறக்கோலம் ஆச்சுது. இப்ப எல்லாமே வந்தது போனது வெந்தது அப்படின்னு முடியுது பாருங்க. அதுதான் அதுல அழகு. திண்டாடி திண்டாடி வந்தது, தீப்பிடிச்சு தீயிலே வெந்தது, பாழும் மனையில் புகுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பாழும் மனையில் புகுந்தது, பறக்கோலம் இறக்கோலம் ஆச்சுது அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதா மனசுல தோணுச்சுன்னா வச்சுக்கோங்க. ஆனா நான் சொல்றதையும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு பொருள் உருவாவதற்கு முன்னால் எத்தனை திண்டாட்டங்கள். அதுல குறிப்பா இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும்.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. அதுதான் இதுக்கு விடை. எப்படின்னு கேட்டா, இந்த திண்டாடி திண்டாடி வந்தது அப்படின்னா அவன் களிமண்ணை எடுத்துட்டு வந்து, அது எந்த விதமான களிமண்ணு, இந்த சட்டி பண்ண முடியுங்கிறது அவனுக்கு தான் தெரியும், குயவனுக்கு தான் தெரியும். அவன் அதை எடுத்துட்டு வந்து போட்டு காலால தண்ணியை ஊத்தி பிசைவான் பிசைவான், மெல்ல மிதிப்படும், திண்டாடும். இந்த மண்ணுக்கு வாய் இருந்தா அழுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை அவன் எடுத்து அதை ஒரு மொத்தையா எடுத்து ஒரு சக்கரத்துல வச்சு, மகாவிஷ்ணுக்கு கையில சக்கரம், குயவனுக்கு தரையில் சக்கரம் அப்படிம்பாங்க. அவன் அதை ஒரு கோலை வச்சு சுத்தி விடுவான் இந்த சக்கரத்தை. அது சுத்துற வேகத்துல, இப்பெல்லாம் மெஷின் வந்துடுச்சு, ஆனா அது ரொம்ப அழகா இருக்கும். அந்த ஒரு கட்டையை வச்சு அவன் சுத்துவான் சுத்துவான் சுத்துவான். எங்க அந்த ஆயாம்மா சொல்லும், அவரு சூளையில சுடுறாரு, அப்படி சுத்துறாரு, நான் பாரு ஆப்பைய வச்சு சுத்திக்கிட்டு இருக்கேன்பாங்க. ஆக மொத்தம் இந்த இந்த சுழற்சிங்கிறது வாழ்க்கை. ஒரு கம்பை வச்சு நல்லா சுத்தி விட்டு அது வேகமா சுத்துகின்ற பொழுது அந்த கையால அந்த அழகான ஒரு சட்டியோ பானையோ செஞ்சு அது ஒரு நூலை வச்சு அறுப்பாங்க. அறுத்து அப்படியே தூக்கி சூளையில போட்டு, அது சூளையை சுள்ளை என்று சொல்லுகிறார்கள் அந்த கிராமத்து பக்கத்துல. என்னங்க நாங்கெல்லாம் செங்கல் சூளைன்னு தானே சொல்லுவோம் அப்படின்னு கேட்டா, இல்லைங்க சுள்ளியெல்லாம் வச்சு எரிக்கிறோம்ல, அதனால அது பேர் சுள்ளை தாங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் அந்த கிராமத்து மக்களுடைய சொலவடைங்கிறது நமக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. காரணம், பழக்கம் விட்டு போச்சு. திண்டாடி திண்டாடி வந்தது, தீப்பிடித்து தீயிலே வெந்தது. அதாவது அழகா போட்டு அது ஒரு பானையை பண்ணிட்டாரு, அதை கொண்டு போய் சுட்டு சூளையில வச்சு சுள்ளையிலே வைத்து அதை கொண்டாந்து எடுத்து அவன் விலைக்கு விற்கிறான். அப்ப அது ஒரு சம்சாரி அப்படிம்பாங்க. ஏங்க சம்சாரின்னா யாருன்னா, வயக்காட்டுல வேலை பார்க்குற ஆளுகளெல்லாம் அவங்க சம்சாரி தாங்க அப்படிம்பாங்க. நம்மளாம் என்ன நினைக்கிறோம், சம்சாரினா ஒரு குடும்பத்துல குடும்பத்தை கொண்டவன் அப்படின்னுட்டு. இல்ல, சம்சாரி அப்படின்னாக்கா ரொம்ப சிரமப்பட்டு வயலில் வேலை பார்ப்பவன். அவன் வந்து பொண்டாட்டிக்கிட்ட வந்து ஒரு பானையை வாங்கி கொண்டு வந்து தரான், சட்டி. அது தினம் அடுப்புல வேகுது குழம்பு, திருப்பி போட்டு தேய்க்கிறா, திருப்பி அதுல வேற ஏதோ சாதம் வடிக்கிறா. ஆக மொத்தம் ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டு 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 இந்த பானைக்கு பரக்கோலம் இறக்கோலமானது. அப்படின்னா அந்த கீழே விழுந்து ஒரு நாளைக்கு உடைகிற வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து கஷ்டம் யாருக்கு அப்படின்னு கேட்டா ஒரு சட்டிக்கு. இது ஒரு விடுகதை, ஏங்க சட்டிக்கு உயிரா இருக்கு அப்படின்னு கேட்டா அது அல்ல. இந்த விடுகதையில எவ்வளவு அழகு பாருங்க. திண்டாடி திண்டாடி வந்தது, தீப்பிடிச்சு தீயிலே வெந்தது, ஆஹ் பாழும் மனை மனைக்கு வந்தது. அவன் பாழும் மனை ஏன் சொல்லுதுன்னா, அவன்கிட்ட விற்கலைனாலும் அவன் அது மர மழையில நனைஞ்சு கூட போயிடும். ஆனா பாழும் மனைக்கு ஏன்னு கேட்டா அடுப்புல ஏத்தி ஏத்தி இறக்குவாங்கல்ல. இந்த விடுகதையில அந்த வந்தது, வெந்தது, நின்றது, போனது இதெல்லாம் கேட்கிற பொழுது யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா சொல்கின்ற அந்த விடுகதையில் அப்படி ஒரு அழகு இருக்கும். அந்த அழகுப்படிதான் எனக்கு இதை பார்க்கிற பொழுது இந்த சட்டி இறக்கின்ற வரைக்கும், கீழே விழுந்து உடைகின்ற வரைக்கும் இவ்வளவு சிரமமா? உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு கூட வாழ்க்கையில இது ஒரு பெரிய பாடம். பிறக்கும் போதே அழுதுகிட்டு தான் பிறக்கிறோம். பிறந்து எத்தனையோ நோய் நொடி இத்தனையிலேருந்தும் அம்மா காப்பாத்தி பாலை ஊட்டி சாப்பாடை ஊட்டி நம்மளெல்லாம் வளர்த்து படிக்க போனோம்னா அது ஒரு கஷ்டங்கிறோம். படிச்சு முடிச்சா வேலை இல்லைன்னு கஷ்டங்கிறோம். அப்புறம் திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிறோம். திருமணம் பண்ணினா அதுல எவ்வளவு கஷ்டம். அதற்கு பிறகு பேரன் பேத்திகள் எடுக்கிற வரைக்கும் அவன் வாழ்ந்து முதுமையில் நோயில் வாடி அவன் இறக்கின்ற வரைக்கும் அவனை கேட்டா என்னப்பா வாழ்க்கை சொல்றான். பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு வேதனை இந்த சட்டியை போலவே அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த விடுகதை ரொம்ப பிடிச்சதுனால உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடுவார்ல, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. இந்த மாதிரி சொல்லித்தர பாடல்கள் இப்ப இல்லையே அப்படின்னு நான் வருத்தப்படுறேன். ஏன்னு கேட்டா அது மனசுல ரொம்ப அழகா பதிஞ்சிடுச்சு. கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, அதுதான் உண்மை. ஆனா வீடுகள்ல நம்ம கத்தியை தீட்ட முடியுமா? புத்தியத்தான் தீட்டணும் இல்லையா? அதுக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு அண்ணன் தம்பி, ரெண்டே பிள்ளைங்க தான். தாயார் இல்லை, தகப்பனார் தான் வளர்த்தாரு. நல்ல நன்செய் நிலமும் அவர்கிட்ட இருந்தது ஒரு ஏக்கரு, புன்செய் நிலமும் இருந்தது ஒரு ஏக்கரு. அவரே பார்த்துக்கிட்டு இருந்தாரு, பிள்ளைங்களாவும் கூட உதவுவாங்க. கடைசியில சாக போற போது, அந்த காலத்துல எல்லாம் அப்படி இந்த உயில் எழுதி கையெழுத்து போட்டு அதெல்லாம் இல்லை, தெரியல. அவர் இறந்துட்டாரு. இறக்குறதுக்கு முன்னால என்ன சொல்றாரு, இத பாரு, நீங்க ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியும் ஒத்துமையா இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு தாய் வயித்துல பிறந்தவங்க. ஆகையினால நீ வேற அவன் வேறன்னு நான் பார்க்கல. இவனுக்கு நன்செய் அவனுக்கு புன்செய்லாம் நான் கொடுக்க முடியாது. நீங்க பகிர்ந்துட்டீங்கன்னாக்கா ரெண்டு பேருக்கும் குறைஞ்சிரும். ஆகையினால அண்ணனும் தம்பியும் சின்ன வயசுல அடிச்சுப்பீங்க புடிச்சுப்பீங்கடா, ஆனா வளர்ந்த பிறகு கூட அந்த அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் இறந்துருவார். அண்ணங்காரன் எப்படின்னு கேட்டா ஆஜானு பாகுவா ஒரு ஆறு அடி உயரம், நல்ல கட்டுமஸ்தான தேகம், கொஞ்சம் கொடூர புத்தி உள்ளவன். சின்ன வயசுல இருந்தே அவன் சின்ன வயசுல இருந்த பொழுது ஒரு முறை கட்டெரும்பை பிடிச்சு தீப்பொட்டிக்குள்ள போட்டு கயிறு போட்டு கட்டி விட்டுட்டான். இந்த தம்பிக்கு அது பிடிக்கல. அது அது ஒன்னு என்ன பண்ணுச்சு, நீ எதுக்கு அதை போட்டு கட்டி அதுல போட்டு போடுற, அது செத்துரும் இல்ல அப்படின்னா. அவன் ஆமாண்டா உனக்கு என்ன பெரிய கருணை, பெரிய புத்தர் நீ அப்படின்னு சொன்ன போது இவன் அந்த கயத்தை அவுத்துட்டு பொட்டியை எடுத்த போது அந்த எறும்பு இவன் கையில ஏறி இவனை தான் கடிச்சது. அவன் சொன்னான், அது கடிச்சா அதுக்கு கோபம் உன் மேல, ஆனா அது கடிச்சது என்ன அப்படின்னானா. ஸோ தம்பி நல்லவன், கருணை உள்ளவன், கொஞ்சம் சாது, மெலிந்த தேகத்தவன். நான் ஏன் இதை வந்து உங்களுக்கு உதாரணமா அந்த அவ்வளோ விளக்கணுமா அப்படின்னு கேட்டாக்கா, இந்த வலிமையா இருக்கிறவன்கிறதுனால அவன் அந்த தம்பியை ஒரே அடி அடிச்சிருவான். அதனால இவன் பயந்துகிட்டு அண்ணன் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு இருந்தான். ஆஹ் அப்பா சொன்னதுனால வார்த்தையும் மீற வேண்டாம், சரி அண்ணனுக்கு கட்டுப்பட்டு நாம இருப்போம்னுட்டு. அண்ணன் என்ன நினைச்சான், அப்பாவா இருக்கிறாரு இப்ப நேரம் வந்து கேட்கறதுக்கு அப்படின்னு தம்பியை கூப்பிட்டான். இந்த பாரு, நன்சையில மேல் பாதி எனக்கு, கீழ்பாதி உனக்கு, சரியா? புன்சையில ஆஹ் மேல் பாதி உனக்கு, கீழ்பாதி எனக்கு, புரியுதா? நன்சையில மேல் பாதி எனக்கு, கீழ்பாதி உனக்கு, புன்சையில மேல் பாதி உனக்கு, கீழ்பாதி எனக்கு அப்படின்ன உடனே தம்பிக்கு அந்த நிமிஷத்துல புரியல. அவன் மேல் பாதினாக்கா கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் அப்படி நினைச்சுட்டான் போல. ஆனா இவனுக்கு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல், இந்த அண்ணன் வந்து என்னமோ செய்யறான், நம்மளை ஏமாத்த பாக்குறான், நம்மளை வேலை வாங்குறான், அவனும் உழைக்கிறான், நான் என்னையும் வேலை வாங்குறான், ஆனா என்னமோ எனக்கு மனசு சரிப்பட்டு வரலையே அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு கைத்து கட்டில போட்டுக்கிட்டு அன்னைக்கு நல்ல நிலா அப்படி பார்த்துக்கிட்டு, அப்பா அம்மா எல்லாரும் எங்களை விட்டுட்டு போயிட்டீங்க, எனக்கு நான் இந்த கதை சொல்ற போது ஒண்ணு நினைவுக்கு வருது, இருக்கிற வரைக்கும் அப்பா அம்மாவை கவனிக்காதவங்க இறந்த பிறகு எப்பா எங்களை இப்படி பெத்து போட்டியப்பாம்பாங்க, அது பிரயோஜனம் இல்லை, இருக்கும்போது அவங்கள கவனிக்கணும் இல்ல. இவன் சொல்றான், இப்படி ஒரு அண்ணங்கிட்ட என்னை விட்டுட்டு போயிட்டியே, அவன் நல்லது செய்யறானா கெட்டது செய்வானான்னு எனக்கு தெரியல, அவன் சின்ன வயசுல இருந்தே கொடூரமானவன் அப்படின்ன பொழுது அவனுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, சரின்னு எழுந்தான். படுக்கை விட்டு எழுந்து இந்த கருக்கருவாளை எடுத்துக்கிட்டான். அந்த கருக்கருவாளை எடுத்துக்கிட்டு நேர போனான். புஞ்சை பயிரெல்லாம் இருக்கு, அங்க கடலை போடுவாங்க, அவன் கடலை போட்டிருக்கான், அங்க நெல் விதைச்சிருக்கு. இவன் பார்த்தான், என்ன சொன்னான், புஞ்சையில மேலெல்லாம் உனக்கு நான்ல அறுத்துருவோம் அப்படின்னுட்டு மேல இருக்கிற தழையெல்லாம் அறுத்து இந்த கொண்டாந்து ஒரு கட்டு கட்டி தன் வீட்டு அந்த முத்தத்துல கொண்டாந்து போட்டுட்டு இவன் படுத்துட்டான்.
அடுத்த நாள் காலையில அண்ணங்காரன் ரெண்டு பேரும், டேய் தண்ணி பாய்ச்ச போலாம் வாடா, களை எடுக்க போலாம் வாடா எல்லாம் கூப்பிடுவான். அந் அடுத்த நாள் காலையில எழுந்து வரான். வந்து ஒரு சொம்புல தண்ணி எடுத்துக்கிட்டு கொப்பளி வாய் கொப்பளிச்சுட்டு முகம் கழுவிட்டுன்னு பாக்குறான். ஐயோ இது யாருடா, ஏய் இங்க பாருடா. நான் அவனை எழுப்பி, அவன் என்ன ஒண்ணுமே தெரியாத மாதிரி, என்னண்ணே என்ன இப்ப எழுப்புறீங்க, போகணுமா அப்படி. எழுந்துருடா, இங்க பாருடா, எந்த பயலோ முட்டாப்பய இந்த புஞ்சையில நம்ம கடலை பயிரெல்லாம் பாரு மேல அறுத்து கொண்டாந்து ஒரு கட்டு கட்டி போட்டுவிட்டாம்டா. இப்ப கீழே எப்படி மணி பிடிக்கும்? அப்படியே மணி பிடிக்கணும்னாக்கா மேல செடி இருக்கணும் இல்ல, அப்புறம் எப்படி புடுங்குறது? அடியிலெல்லாம் மணிலா கொட்டை இருக்கும்ல, அது இப்படி இருந்தா தானே எடுக்க முடியும். இப்படி மேலெல்லாம் வெட்டி விட்டானே, எந்த முட்டா பயடா. தம்பி அழகா வந்தான். அண்ணே நான் தான். ஏன்டா இப்படி பண்ணின? அப்பா அவன் சொன்னான், நேத்து ராத்திரி நான் அப்பாவையும் அம்மாவையும் நினைச்சுக்கிட்டேன். இப்ப அம்மா எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்ன தெரியுமா, டேய் ஆரம்பத்திலேயே உனக்கு நாலு பலாச்சொலை கொடுத்தா மூணு அவன் பிடுங்கிக்கிடுவேன், உனக்கு ஒண்ணுதான் தருவான். அவன் ஆரம்பத்திலேருந்தே உன்னை ஏமாத்துவான், நீ அவனை ஒன்னும் சொல்ல மாட்ட. நான் அப்பவே அவனை கண்டிச்சிருக்கணும், கண்டிக்கலடா. அவனுக்கு புத்தியும் இல்லை, உனக்கு சக்தி இல்லை அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதனால நான் எழுந்து உக்காந்து யோஜனை பண்ணேன். இப்படியே மக்காவே கடைசி வரைக்கும் நான் இருந்தா என் புள்ள குட்டியெல்லாம் என்ன ஆகும்னுட்டு தான் கத்தியை தீட்டவில்லை. உண்மை உனக்கு வந்து கத்தியை காட்டி நான் உன்னை மிரட்டலை, என் புத்தியை தீட்டி கொண்டேன். நல்லா கருக்கருவாளை தீட்டிக்கிட்டேன். போனேன், உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுங்கிறதுக்காக தான் மேலே இருக்கிறது எல்லாத்தையும் நான் தான் கொண்டாந்து போட்டேன். இப்போ உனக்கு மணி பிடிக்குமா? இதையாச்சும் நான் ஆட்டுக்கு போட்டுருவேன், நீ என்ன பண்ணுவ? அப்புறம் நன்சை நிலத்துல நீ என்ன சொன்ன, மேல் மேல் பாதியெல்லாம் எனக்கு, கீழ்ப்பாதி அப்ப அந்த வைக்கோல்லாம் எனக்கு, அப்ப தானியம் எல்லாம் உனக்கா? நீ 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 நியாயமா நீ செஞ்சியா அண்ணா? அதனாலதான் நான் இப்படி எனக்கு இப்படி தோணுச்சு, அம்மா தான் சொல்லி கொடுத்த மாதிரி எனக்கு தோணுச்சுன்ன பொழுது அவன் நினைச்சு பார்க்கறான். ஆரம்பத்திலேருந்தே ஒரு அண்ணன் தம்பி வீட்டுல வ வளர்கின்ற பொழுது அப்பா அம்மாக்களுக்கு ஒரு சின்ன கடமை இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டை வந்தா கூட நீங்க சமரசம் பண்ணி விடணுமே தவிர அவன் கிடக்காண்டா அவன் முட்டாப்பைய அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு அந்த மாதிரி ஏதோ ஒரு குழந்தைக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா அது பின்னாள்ல ஒரு சின்ன விரிசல் ஏற்படும். அப்புறம் முகமொழி கூட இருக்காது. இங்க வரணும்னு ஐயோ அவன் ஆரம்பத்துல இருந்தே என்ன ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கான் அப்படின்னுட்டு அவன் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்துடும். அப்புறம் எதுக்கு ஒரு தாய் மக்கள்னு எதுக்கு பிறக்கணும்? பிறந்தா ஒரு ஒற்றுமை, ஒரு ஏதோ ஒரு பாசம், அன்பு இருக்க வேண்டாமா? நீங்க யோஜனை பண்ணி பாருங்க.
இந்த கதையில கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படின்னா இவன் கத்தியையும் தீட்டி கொண்டான். எதற்கு? போய் மொக்க கத்தியை வச்சுக்கிட்டு அவன் எப்படி வெறும் எல்லாத்தையும் நறுக்க முடியும்? கத்தியை தீட்டினான் காரிய காரணத்துக்காக, புத்தியை தீட்டினான் எதற்காக? அண்ணனுக்கு புத்தி சொல்வதற்காக. அப்ப கூட இவன் சொன்னான், அண்ணன் இப்ப கூட ஒண்ணும் இல்லண்ணே, டேய் நம்மளுக்குள்ள பேதம் வேண்டாண்டான்னு நீ ஒரு வார்த்தை சொல்லண்ணே, உன் வாக்குக்கு நான் கட்டுப்படுறேன்னு சொன்னான். அந்த ஒரு வார்த்தையில் அவன் அப்படியே நெகிழ்ந்து போய்விட்டான். அப்பா இருக்கிறாங்களா, அம்மா இருக்கிறாங்களா, வேற யார் இருக்காங்க, உனக்கு நான் எனக்கு நீ தானே இருக்கோன்னு சொன்ன பொழுது, இல்ல தம்பி நீ என்னை மன்னிச்சிடு, நான் ஆரம்பத்திலிருந்தே நான் உன்னை ரொம்ப படுத்திட்டேன், இனிமே நாம என்ன செய்வோம், இதுல பகிர்ந்துக்க வேண்டாம், நிலத்துல பகிர்ந்துக்க வேண்டாம், ரெண்டு பேரும் நஞ்சை ஒரு ஏக்கரும் இந்த ஒரு ஏக்கரும் நம்ம பயிரிடுவோம், ரெண்டு பேரும் சமமா பகிர்ந்துப்போம். ஏன்னா நீ எவ்வளவு நாள் இருக்க போறியோ நான் எவ்வளவு நாள் இருக்க போறேனோ, அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒரு ஒரு எடுத்துக்காட்டாவாச்சும் இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவனுக்கு புத்தி மாறியது அப்படின்னு ஒரு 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 சொலவடைய வச்சு ஒரு கதை அப்படின்னாக்கா இதெல்லாம் வாழ்க்கையில நாம ஏத்துக்கணும். அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அதுக்காக நீங்க எப்ப உன்னுடைய புத்தியை தீட்டணுமோ தீட்டாம விட்டுறாத, எப்ப தீமை வருகிறதோ அப்ப நீ பொங்கி எழுந்துதான் ஆக வேண்டும். ஆஹ் அதை அடிச்சா அடிக்கட்டுங்க அப்படின்னே உட்காரக்கூடாது. அறிவு, அந்த அறிவை நீ பயன்படுத்தி அந்த தீமையை அழிக்க வேண்டும். இதை இந்த இந்த பொறுப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல நல்லவங்களாவும் இருப்போம், பயனும் பெறுவோம். அதுக்காக தான் இந்த கதை சொன்னேன். ஆக மொத்தம் நீங்க இன்னைக்கு விடுகதை கேட்டீங்க, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு. புத்தியை தீட்டுனாக்க நல்ல முறையில் ஆக்கப்பூர்வமா நீங்க ஷார்ப்பா வச்சுக்கணுங்கிறது தான் எங்களுக்கு ஆசை.